இன்னும் seeman புரிய வேண்டிய விஷயம், 2024இல் 39 தொகுதியில் 38 தொகுதியில் சீமானுக்கு வாக்கு அதிகம், சட்டமன்றத்தோடையும் அதிகம், 19ஓடையும் அதிகம். ஆனால் கன்னியாகுமரி தொகுதியில் வாக்கு குறைவு. நடிகர் விஜய்க்கு கன்னியாகுமரியில் தான் கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஜோசப் விஜய்க்கு ரசிகர்கள் அதிகம்.
சரி, இப்போ இதை தாண்டி இப்போ 2024 தேர்தலே சீமானுக்கு வந்து பல தடங்கள் வந்திருக்கு அந்த சின்னம் தொடர்பாக. இப்போ சமீபத்தில் இந்த ஏற்பட்ட இந்த சர்ச்சையாக இருக்கட்டும், இது ஏதாவது வந்து அவர்களுக்கான வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படுத்துமா சார்?
ப்ளஸ்ஸை கொடுக்கும். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர இது எல்லாம் சீமானுக்கு ப்ளஸ் தான். கமல்ஹாசனோட கம்பேர் பண்ணி seeman பேசுனது சீமானுக்கு ப்ளஸ்ஸாக தான் முடிஞ்சது.
அப்போ எடப்பாடியோட மைண்டும் அங்க அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து நாம் தமிழோட கூட்டணி அமைக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
என்ன பிரயோஜனம் நாம் தமிழருக்கு? எடப்பாடி கிட்ட உள்ள நான் பிரின்சிபல் காஸ்ட்டை ஸ்கெட்ச் போட்டு seeman எடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏங்க, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1.1 தானே seeman எடுத்தாரு. இப்போ 8.2 எடுத்தாருன்னா எடப்பாடிக்கு சமூக நீதி சூறையாடல்.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஷால் பொலிவார்.
சார், இந்த 2024 தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு 35 லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தாங்க. இந்த விக்கிரவாண்டியிலையும் பார்க்கும்பொழுது ஒரு 10,000 ஓட்டுக்கிட்ட வாங்கியிருந்தாங்க. இந்த ரெண்டு ரிசல்ட்டுமே அவங்களுக்கு 2026க்கு ஒரு பூஸ்டப்பை தரக்கூடிய விஷயங்களா இருக்கா சார்?
கண்டிப்பாக பூஸ்டப் தரக்கூடிய விஷயம். தலைக்கு வந்தது தலைப்பாட போச்சுங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து விக்கிரவாண்டி அவங்க கண்ணை திறந்துட்டு, விஜய்க்குன்னு ஓட்டு கிடையாது, விஜய் கள்ளச்சார இதை பார்த்ததில் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, இஷ்யூ இல்லாத விஜய்க்கு ஓட்டு இல்லை, அது இஷ்யூ இல்லாத ரஜினிக்கும் இல்லை, இஷ்யூ இல்லாத அஜித்துக்கும் இல்லை, இஷ்யூ இல்லாத சிவகார்த்திகேயனுக்கும் இல்லை, யாருக்கும் ஓட்டு இல்லை. ஓட்டுங்கிறது நிரூபித்தாதான் ஓட்டு. விஜயகாந்த் நிரூபித்தார், அவருக்கு 8.3 இருந்தது. கமல்ஹாசன் நிரூபித்தார், அவருக்கு 3.7 இருந்தது. seeman நிரூபிச்சிருக்கிறாரு, அவருக்கு 8.2 இருக்குது. நிரூபித்தாதான் ஓட்டு, நிரூபிக்காதவங்களுக்கு ஓட்டுங்கிறது எலெக்ஷன் கமிஷன் டேட்டா கிடையாது. 4 பேர் பிராண்டிங் பண்ணி பொய்யா புரட்டா பேசுகிறது ஒரு மோசடி. ஸோ அந்த மோசடிங்கிறத seeman வந்து இதில் விஜய் மேட்டரில் புரிஞ்சுக்கிட்டார். ஒன்று. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறதையும் அவர் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டார். இங்கே 1 இயர் நான் 1 இயர் போலரைசேஷன் தான் அங்கே வருது. 1 இயர் நான் 1 இயர் போலரைசேஷனில் 275 பூத்தில் 57 பூத்தில் பாமக வந்து எல்லாத்தையும் மீறி அதிக வாக்கெடுத்துட்டு, ஈரோடு கிழக்கில் எடப்பாடி பழனிசாமியால் பாஜக கூட்டணியால் 2 வட இந்தியர் பூத்தில் மட்டும்தான், 2 நார்த் இந்தியன் பூத்தில் மட்டும்தான் அதிக ஓட்டு எடுக்க முடிஞ்சது. பாஜக தாமரைக்காக ரெட்டலைக்கு விழுந்தது. இங்கே எடப்பாடி பழனிசாமி 2 இடத்துல தான் ஈரோடு கிழக்கில் அதிக வாக்கு எடுக்கும்போது டாக்டர் ராமதாஸ் 57 பூத்தில் அதிக வாக்கு எடுத்திருக்காருன்னா வன்னியர்கள் 10.5க்காக பாமகவுக்கு போட்டுட்டாங்க. நான் வன்னியர்கள் வந்து திமுகவுக்கு வந்து 80-90% வாக்குகள் போட்டாங்க. இந்த சூழ்நிலையில் சீமானுக்கு கிடைச்ச 5.5% வாக்குகளில் பெரும்பகுதி பறையர் சமூகம், வண்ணார் நாவிதர் குயவர் சமூகம், செங்குந்தர் சமூகம் இவங்க போட்ட வாக்கு. அப்போ seeman வந்து ஒட்டுமொத்த வேலுப்பிள்ளை பிரபாகரனை மையமாக வச்சு தமிழ் ஜாதிக்காக அவர் அரசியல் களம் கண்டு திராவிடத்துக்கு எதிராக அவர் போர்க்கொடி தூக்கி காங்கிரஸும் பாஜகவும் தேவையில்லாத ஆணின்னு அவர் விமர்சனம் வச்சாலும் அவர் கவனிக்க வேண்டியது, நமக்கு யாருக்கு நாம தேவையோ அவங்களுக்கு நாம துணையா நின்றா அவங்க நம்மளை கை தூக்கி விடுவாங்க, நாம அவங்கள கை தூக்கி விடுவோங்கிற ஒரு கான்செப்டை seeman எடுக்கணும். அதை இவர் இன்னைக்கு புரிஞ்சிருப்பார். இன்னும் seeman புரிய வேண்டிய விஷயம், 2024 39 தொகுதியில் 38 தொகுதியில் சீமானுக்கு வாக்கு அதிகம், சட்டமன்றத்தோடையும் அதிகம், 19ஓடையும் அதிகம். ஆனால் கன்னியாகுமரி தொகுதியில் வாக்கு குறைவு. நடிகர் விஜய்க்கு கன்னியாகுமரியில் தான் கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஜோசப் விஜய்க்கு ரசிகர்கள் அதிகம், டிபிலெல்லாம் விஜய் படத்தை வச்சுருக்காங்க, அது இதெல்லாம் அப்போவே சொன்னாங்க. ஆனால் நாம் தமிழரும் அங்கே தான் ஹிம்லர் இவங்கெல்லாம் கடுமையாக உழைச்சாங்க. ஆனால் அங்கே என்ன பொசிஷன் ஆச்சு? போலரைசேஷனில் அவங்க பழைய ஓட்டே வரல. அப்போ இதுவும் seeman வந்து கண்ணை திறந்து பார்க்கணும். அவ்வளோ விஜய் ரசிகர்கள் இருந்தும் பலம் நிரூபிக்காதவருக்கு ஓட்டு இல்லை, இஷ்யூ பேஸ்டாக தான் ஓட்டுங்கிறத seeman அதுலேயும் புரிஞ்சுக்குவார். ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அவருக்கு தெரியும். இப்போ சீமானுக்குள்ள வாய்ப்பு என்னன்னா, தனிச்சு நிற்கணும். கன்ஷிராம் மாதிரி நிதிஷ்குமார் மாதிரி தனிச்சு நிற்கணும். 214 வேட்பாளர் போடணும். நான் வந்து இங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பிசியில் எடப்பாடி கொடுக்க தவறிய யாதவர், செங்குந்தர், முத்தரையர், விஸ்வகர்மா போன்றவங்களுக்கு அவங்க எண்ணிக்கைக்கு எதிராக எண்ணிக்கைக்கு ஏற்ப உரிய இட ஒதுக்கீடு கொடுப்பேன். பிசியில் இந்த சமூகங்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இது எடப்பாடி பழனிசாமி கண்ணுக்கு தெரியலை, CV Shanmugam கண்ணுக்கு தெரியலை, நான் அவங்களுக்கு நீதி வழங்குவேன், நான் நாம் தமிழர் ஆட்சி அமைந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த நீதி வழங்கப்படும்னு இதை seeman ஸ்ட்ராங்காக சொல்லணும். அதாவது மற்றவங்களிருந்து டிஃபரெண்ட் ஆட்டும் செப்பரேட் ஆட்டும் தொடர்ந்து 214 தனிச்சே போனால் மக்கள் மத்தியில் அதுக்கு ஒரு பேக்கிங் கிடைக்கும். அதுதான் நாம் சொல்லிட்டு இருந்தோம். seeman விக்கிரவாண்டி அந்த பாடத்துக்கு பிறகு அதில் தெளிவாக இருப்பார். 214 சமூக நீதி அடிப்படையில் கன்ஷிராம் பாணியில் தனிச்சு சமூகநீதி புரட்சியாட்டு கேண்டிடேட்டாக போடுவார்னு நினைக்கிறேன். அம்பேத் ராஜன்லாம் கன்ஷிராம் கிட்ட 2 தடவை ராஜ்யசபாவில் இருந்தார், மிகப்பெரிய இன்டலெக்சுவல். அவரெல்லாம் இருக்கிறது சீமானுக்கு பெரிய பலம். அவரோட ஆலோசனைகள் எல்லாம் seeman கேட்டு செயல்படுறது சீமானுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்குங்கிறது என்னோட கருத்து.
சார், இப்போது 2021 பார்க்கும்பொழுது 30 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. 2024 வந்து வெறும் 5 லட்சம் ஓட்டு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னும் பொழுது இது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சோர்வை ஏற்படுத்தியிருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்களா சார்?
நான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொன்னேன், seeman மக்களவைத் தேர்தலில் 2 மடங்கு வாக்கு உயர்ந்தாருன்னா சட்டமன்ற தேர்தலில் 3 மடங்கு உயர்வார் நான் சொன்னேன். என்னோட எல்லா வீடியோவும் பார்த்துக்கலாம்.
ம்.
நான் இப்போ நாடாரை பற்றி பேசுகிறான்லாம் அற்பத்தனமாக வராங்க. நான் சொன்னது கரெக்டாக தப்பா அதை சொல்லு. நீ தப்புன்னு சொன்னால் நான் தப்புன்னு ஒத்துக்கிட்டு போகிறேன்.
ம்.
2 மடங்கு வரும்னு தான் நான் சொன்னேன். 2 மடங்கு வந்தால் சட்டமன்றத்தில் 3 மடங்கு வரும்னு சொல்கிறேன். மீண்டும் seeman துணிச்சலாக தனிச்சு நின்று சமூகநீதியை புரட்சி பண்ணுவாருன்னா 3 மடங்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 1 கோடி வாக்கை ரீச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல வரல. அது கரெக்டாக நின்று அந்த கேண்டிடேட்ஸ் அந்த மாதிரி போடணும். அவர் போட்டுட்டாருன்னா அதுக்கான இடம் இருக்குது. ஏன்னா அரசியல் களம் அதுதான். 100% கம்யூனிட்டி 100% கம்யூனிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தான் அரசியல் களம். அதாவது திமுக அண்ணா திமுக மேலே அதிருப்தி அடையவங்களை அரவணைக்கிறது தான் அரசியல். ஸோ அந்த அரசியலை seeman செய்தாருன்னா அவருக்கு நல்லபடியாட்டே வாய்ப்பு இருக்குது சட்டமன்றத்தில். ஃபார் எக்ஸாம்பிள், எடப்பாடி 20% வாக்கு இன்னைக்கு எடுத்திருக்கிறார். நான் எடப்பாடியை 15% நிறுத்துவோன்னு சொன்னேன், முடியலை.
ம்.
காரணம் என்னன்னா வன்னியர்கள் 10.5 கொடுத்தாங்கன்னு குவிச்சிட்டாங்க. ராமதாஸே 9 தொகுதியில் 3வது தள்ளிட்டாப்புல மாம்பழத்தை ரெட்டையில. ஆனால் தாமரை எவ்வளவோ தொகுதியில் ரெட்டையிலையை 3வது தள்ளி இருக்கு, சக்கப்பழம் தள்ளி இருக்குது, குக்கர் தள்ளி இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இங்கே மாம்பழம் வந்து 9 தொகுதியில் 3வது போயிட்டுன்னா சேலத்தில் 9%, எடப்பாடி 38%ன்னா வன்னியருக்கு 10.5 கொடுத்தாரு. வேற எந்த ஜாதிக்கும் கொடுக்கல. பிசியில் கூட அவர் யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, முத்தரையர் போன்ற ஜாதிகளுக்கெல்லாம் கொடுக்காம நம்ம ஜாதிக்கு கொடுத்தாருன்னு அவங்க ஓட்டை போட்டு தள்ளிட்டாங்க.
ம். ம்.
ஃபேக்ட்டு இதுதான் சொல்லுது. அப்போ அந்த 20% ஓட்டில் 8% வன்னியர் ஓட்டுக்களை டாக்டர் ராமதாஸ் ஐயாவாலையும் அன்புமணியை தவிர மற்ற யாராலையும் அசைக்க முடியாது. அது 10.5க்கான ஓட்டு. காலி ஸ்பேட் is spade.
ம்.
வன்னியர் சமூகத்துக்கு தனித்தன்மை கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. ராமதாஸ் கேட்டார், இவர் கொடுத்தாரு. யார் யார் கொடுத்தா? எடப்பாடி தானேயா கொடுத்தா ரெண்டு அவங்க ஓட்டை அள்ளி குவிச்சிட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் 40%, பாமக 4வது இடம், சிதம்பரத்தில் 35%, பாமக கூட்டணி 14%, விழுப்புரத்தில் 35%, சேலத்தில் நான் சொல்லிட்டேன் 38%. இப்படி வந்து அவர் வட தமிழகத்தில் அள்ளிட்டார். இந்த ஓட்டை பாமக தவிர 10.5 மையமாக வச்சு தவிர வேற யாராலும் அசைக்க முடியாது. 2% கொங்கு வேளாளர் கவுண்டரை வச்சு வந்திருக்கோம். இதை அண்ணாமலை தவிர வேற யாராலும் அசைக்க முடியாது. மீதி வந்த 10% பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே வன்னியரும் கொங்கு வேளாளரும் தான்.
ம்.
வன்னியரும் கொங்கு வேளாளரும் தான். 10.5 கொடுத்தாரு. இவர் CV Shanmugam, KP Munusamy, Veeramani, Anbazhagan, Sorathur Rajendran, Arulmozhithevan, Sampath, இன்னும் எக்கச்சக்க பேர்.
எல்லாம் வந்து லோக்கலாக அந்த கட்சி ஃபுல்லாக ஹரி, திருத்தணி ஹரி எல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக அவங்கள நீக்கமர நிறைஞ்சு அவங்க கட்சியாட்டே இருக்குது. ஸோ அவங்களுக்கு திமுகவில் பொதுச் செயலாளர் இவர் துரைமுருகன், ஆண்டிமடம் சிவசங்கர், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், ஜெகத் ரட்சகன், இவங்கெல்லாம் அவங்க திமுகவில் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. பாமகவில் 5 எம்எல்ஏக்கள் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், அன்புமணி வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர், 10.5க்காக களமாடுறாங்க. ஸோ இந்த இடத்துக்குள்ள அதிமுகவில் நான் வன்னியர்கள் அதிருப்தியாக இருக்கிறாங்க. எம்ஜிஆர் காலத்தில் இவங்கெல்லாம் டெம்பரரின்னு தான் நினச்சாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறதான் சொல்கிறேன், பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்னாலும் இன்றைக்கி தந்தை பெரியாருக்கு பாடுறதை நான் கேட்குறேன். இவர் வந்து KP Munusamy வந்து பேசாமல் தான் இருக்கணும். கள்ளர்குடி சாதி சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரசு மரபுனாலும் பேசாமல் தான் இருக்கணும். இன்றைக்கி அப்படியா அவங்க கட்சியாக இருக்குது, அவங்க பெரிய பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அப்போ பறையர் செங்குந்தர் அகமுடையார் உடையார்லாம் அதிருப்தியாக இருக்கிறாங்க. seeman இந்த அதிருப்தியை என்கேஷ் பண்ணணும். கேண்டிடேட் எல்லாம் செங்குந்தருக்கும் பறையர்களை ஒரு 12 பறையர்களை பொது தொகுதிகளிலையும் செங்குந்தர் உடையார் அகமுடையார்களுக்கெல்லாம் கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டாருன்னா அது சீமானுக்கு வந்து வாக்கு வங்கியை உயர்த்திடும். அதே மாதிரி எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், இவர் கருப்பண்ணன், MR Vijayabaskar, இவர் தம்பித்துரை, பொன்னையன்னு ஃபுல்லாக வெள்ளாள கவுண்டர் டாமினேஷனாக இருக்காங்க. இவங்களும் அன்னைக்கு ஜெயலலிதா கள்ளர்க்க ஜாதியை சேர சோழ பாண்டியன்னு சொல்லும்போது அடிமையாக இருந்தவங்க தான். இப்போ இவங்க பொசிஷன் என்ன? அப்போ இது நீங்கள் மற்ற ஜாதிகள் பார்க்கத்தானே செய்வாங்க. seeman அந்த இடத்துக்குள்ள தமிழ் தேசியம்னாலும் அருந்ததியர்களும் பொது தொகுதிக்குள்ள அருந்ததியர் சகோதரர்களையும் பொது தொகுதிக்குள்ள 3 நாள் போட்டு களமாடிட்டார்னா அங்கேயும் அதிமுக ரெட்டலைக்கு ஜெயலலிதாவுக்கு போட்ட நான் கொங்கு வேளாளர்கள் வந்து சீமானுக்கு பெரிய அளவுக்கு வருவாங்க. நான் ஜாதியை பற்றி பேசுகிறேன், அதை பற்றி பேசுகிறேன்னா யாரும் வருத்தப்படாண்டாம். நீங்கள் பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதாருன்னு எப்படி பேச முடியும்? ஏன் தமிழர் தமிழர் அல்லாதாருன்னு எப்படி பேச முடியும்? திராவிடர் திராவிடர் அல்லாதாருன்னு எப்படி பேச முடியும்? இந்து கிறிஸ்டின் முஸ்லீம்னு எப்படி பேச முடியும்? அப்போ நாடார் நாடார் அல்லாதவர், வன்னியர் வன்னியர் அல்லாதவர், கொங்கு வேளாளர் கொங்கு வேளாளர் அல்லாதவர்னு ஏன் பேசக்கூடாது? முத்தரையர் கள்ளர்னு ஏன் பேசக்கூடாது? இப்படியெல்லாம் பேசினா தானே அந்த பாதிக்கப்படக்கூடிய ஜாதிகளுக்கு நியாயம் வரும். நீங்கள் நான் மற்ற ஜாதிகளுக்கு நியாயத்தை வழங்கிடுவனோ, எங்கே நான் சாதிச்சிருவோங்கிறக்கா நான் ஜாதியை பற்றி பேசுகிறேங்கிற நீ வந்து வாயால் வைத்தால் அடிச்சுட்டு லபோ திப்போ திப்போனி கத்திக்கிட்டு எப்போ பார்த்தாலும் என்ன ஜாதிங்கிற மாதிரி சொல்லி என்னை முத்திரை குத்தி சமூக நீதிக்காக நான் போராடுறதை தடுத்துடலான்னு ஆதிக்க ஜாதிக்காரங்க முயற்சி பண்ணுறாங்க. அதனால நம்ம விட்டுருவோமா? பெருச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி அடித்து தூக்கி வீசுவோம் சமூக நீதிக்கு எதிரான சக்திகளை. சமூக நீதிக்காக தான் நான் பேசுகிறேன். இதை seeman எடுத்து பயன்படுத்துகிறாருன்னா அவருக்கு பயன்படும், அவ்வளவுதான்.
சரி, இப்போ இதை தாண்டி இப்போ 2024 தேர்தலே சீமானுக்கு வந்து பல தடங்கள் வந்திருக்கு அந்த சின்னம் தொடர்பாக. இப்போ சமீபத்தில் இந்த ஏற்பட்ட இந்த சர்ச்சையாக இருக்கட்டும், இது ஏதாவது வந்து அவர்களுக்கான வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படுத்துமா சார்?
ப்ளஸ்ஸை கொடுக்கும். கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர இது எல்லாம் சீமானுக்கு ப்ளஸ் தான்.
ம்.
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர எல்லாம் seeman ப்ளஸ் தான். கமல்ஹாசன் கூட கம்பேர் பண்ணி seeman பேசுனது சீமானுக்கு ப்ளஸ்ஸாக தான் முடிஞ்சது. நடிகர் விஜய் கூட கம்பேர் பண்ணி அவருக்கு பிராண்டிங் மாஸ்டரே திட்டமிட்டு வதந்திகளை பரப்புறது, குமுத ரிப்போர்ட்டரில் ஒரு பொய்யை காசு கொடுத்து எழுத வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது வந்து சீமானுக்கு சிம்பதியையும் சீமானுக்கு ஒரு ப்ளஸ்ஸையும் தான் கொடுக்கும்.
சார், இப்போது 35 லட்சம் ஓட்டுகள் வாங்கிட்டாங்க. இப்போ இதை வந்து எப்படியாவது அடுத்த 2026இல் எம்எல்ஏ சீட்டாக கன்வெர்ட் ஆகணுன்ற ஒரு முனைப்போடு அவங்க இருக்கும் பொழுது 2024 தேர்தலே எடப்பாடி வந்து சீமானை வந்து கூட்டணிக்கு அமைச்சாருன்னும் போது இப்போ சமீபத்தில் அதிமுகவுடைய கூட்டத்தில் வந்து நாம் தமிழரை கூட்டணிக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எடப்பாடியோட மைண்டும் அங்கே அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வந்து நாம் தமிழரோட கூட்டணி அமைக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
என்ன பிரயோஜனம் நாம் தமிழருக்கு? விஜயகாந்தாவது ஜெயலலிதா அம்மையார் 37.5% இருந்தாங்க, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருந்து அவர் 10% இருந்தார், 41 சீட்டு வாங்கினார், 29 சீட் ஜெயித்தார், எதிர்கட்சி தலைவர் ஆனார். seeman 100 சீட்டு வாங்கினாலும் கூட ஒரு சீட்டும் ஜெயிக்குது கேரண்டி இல்லையே. தென் மண்டலத்தில் ஓட்டு ஒன்றும் இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு. மேற்கு மண்டலத்தில் 3 பேருக்கு ஓட்டு இருக்குது. எடப்பாடியும் செல்வாக்கா இருக்கார், Stalin plus Senthil Balaji. S, Senthil Balaji sympathy இருக்குது. வெள்ளாள கொண்ட இளைஞர்கள் மத்தியில் செந்தில் பாலாஜி சிம்பதி இருக்குது. நானே நேரில் கொங்கு மண்டலத்துக்கு போகும்போது என்கிட்டே அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அது 5% வாக்கு கொங்கு மண்டலத்தில் அதிகம் திமுக எடுத்ததுலேருந்து அது எவிடண்டாக வருது. மோடி ப்ளஸ் அண்ணாமலை கொங்கு வேளாளர்களை குளோரிஃபை பண்ணி இந்து விளிம்பங்களை காத்திருக்கக்கூடிய ஒரு சமூகம் பண்ணி அண்ணாமலையை முன்னிறுத்தி கோயம்புத்தூரில் 3வது தள்ளிட்டார் எடப்பாடியை. தென் நீலகிரியில் தள்ளிட்டார், பொள்ளாச்சியில் பல தொகுதியில் தள்ளிட்டார், திருப்பூரில் நகர்ப்புற தொகுதிகளில் தள்ளிட்டார். அப்படி இருக்கும்போது இந்த பெல்ட்டுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி ஓட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எங்கே சீட்டு சீமானுக்கு ஜெயிக்கும்? இங்கே வன்னியர் ஓட்டை அள்ளி வச்சிருக்கிறாரு. வன்னியர் ஓட்டு சீமானுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுன்னு என்ன கேரண்டி இருக்குது? இங்கே நம்ம பார்த்தோமே, விக்கிரவாண்டியில் பார்த்தோமே, ராமதாஸ் 57 பூத்தில் வன்னியர் ஓட்டில் மேலே போயிட்டார். சீமானால வெறும் 2000 ஓட்டு தானே எழும்ப முடிஞ்சது. அப்போ எப்படி ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடியை நம்பி சீமானுக்கு எப்படி சீட் கன்வெர்ட் ஆகும்? விஜயகாந்தாவது ஒரு ரவுண்டு வரலாற்றில் எதிர்கட்சி தலைவருங்க அந்தஸ்தாவது பெற்றார். இவர் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத 20% ஓட்டை வச்சுக்கிட்டு அதில் 8% வன்னியர் ஓட்டை வச்சுக்கிட்டு வன்னியர் பகுதியில் சீமானுக்கு வன்னியர் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும்போது எப்படி அது சீமானுக்கு லாபத்தை கொடுக்கும்? தெற்க வந்து இவருக்கு ஓட்டே இல்லை, மேற்க 3 இருக்குது. ஸோ என்ன லாபம் எடப்பாடி பழனிசாமி கூட போகிறனால சீமானுக்கு கிடச்சிட போகுது? 100 சீட்டு கொடுத்தா 100 சீட்டு கண்டெஸ்ட் பண்ணோம். விஜயகாந்த் 41 தான் நின்னார். நம்ம அதிமுகவில் 100 சீட்டில் நின்னோன்னு வேணா பெருமைப்பட்டுக்கலாமே தவிர அதில் சீட் கன்வெர்ட்டபிலிட்டிக்கு என்ன லாபத்தை அது கொடுத்துட முடியும்?
அப்போ 26இல் வந்து அவர் போட்டியிட்டாருன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் பலவீனமாக தானே போகும்.
கண்டிப்பாக பலவீனமாக தான் போகும். எடப்பாடி கிட்ட உள்ள நான் பிரின்சிபல் காஸ்ட்டை ஸ்கெட்ச் போட்டு seeman எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏங்க ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1.1 தானே seeman எடுத்தார். இப்போ 8.2 எடுத்தாருன்னா எடப்பாடிக்கு சமூக நீதி சூறையாடல், எடப்பாடிக்கு இருஜாதி ஆதிக்கம், இதுக்கு தானே இந்த ஓட்டு தானே அங்கே வந்திருக்குது. வேற ஜெயலலிதா இருக்கும்போது சீமானால 1.1 ஏன் தாண்ட முடியல? அப்பவும் சீமான் வந்து முதலியார், வெள்ளாளர் இந்த மாதிரி அதிகாரத்தை இழந்த ஜாதிகளையும் பொது தொகுதிகளில் 40 ஆதி தமிழர்களையும் போட்டார். அப்படி இருந்தும் அவரால் 1.1 ஏன் தாண்ட முடியல? ஆனால் அது வீரியமான விதைனால இன்னைக்கு முளைக்குது. அந்த பசியப்ப ஜாதிகள் இன்னைக்கு சீமானை நோக்கி போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் அந்த சமூகங்கள் கூட எடப்பாடிக்கு அந்த ஓட்டை டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இசைவேளாளர் காஸ்ட் நியூட்ரல்னு ஸ்டாலினுக்கு போயிடலாங்க. அது நான் வெளிப்படையாக தான் பேசுவேன், மனசில் பட்ட உண்மையாக தான் பேசுவேன். நான் கான்சியஸ் படி எதை நம்புகிறோனோ அதை பேசுகிறேன்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக பொறுமையாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.